குபேரனின் அருள் பெற்ற sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பேருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்க கார் தீ கை. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதம் வந்து கார்னாவே மழைக்காலம். தீ என்னும் போது நமக்கு கார்த்திகை மாதம் நினைப்பு வர்றது என்னன்னாக்கா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றி இறை வழிபாடை நம்ம செய்வோம். ஸோ அது ஏன் செய்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை அப்படின்ற தன்மையே இருக்குது. ஏன்னா முருகனோட பேரே என்னன்னாக்கா கார்த்திகேயன் தான். ஸோ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா என்னக்கா மழையை எதிர்கொள்ளக்கூடிய காலம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா நெருப்பை கொண்டு நாம் எதிர்கொள்ளணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டு ஐயப்ப சாமியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அங்கே 18 படி ஏறும்போதே என்னன்னாக்கா அங்கே மேலே இருக்கும், என்ன இருக்கும், என்ன நீ நினைக்கிறாயோ அதே நீ மாறுவாய், தத்துவஸ்மி, சரிங்களா? ஸோ எதை நீ நினைக்கிறாயோ அதை நீ மாறுவாய். ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சூட்சமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒவ்வொரு மாதத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இயற்கை ஒன்று தான். ஏன்னா இயற்கையை நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்து தான் உங்களுடைய இறைவனையே நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் இறைவனை புரிஞ்சிக்க எல்லாம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியுதானா முடியல. முதல்ல இறைவனோட படைப்பான இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு கொடுத்த, சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம நெருப்பு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வீட்டை சுற்றி நம்ம பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவோம். ஏன் ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து 8ல் மறையிறார். அப்போ 8ல் மறையும் போது என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கலந்துருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆன்மீக ரீதியான நிறைய விளக்கங்களை வந்து நிறைய நம்மளுடைய பெரியவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையே நம்ம சொல்லுவோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம் தான். நம்ம பெரும்பாலும் அந்த அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலையும் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்ம ஆன்மீகத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலும் புரிஞ்சுக்கும் போது தான் இதோடைய நம்ம அந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் நெருப்போட தன்மையை அதிகரிச்சுக்கணும். அதனால தான் ஐப்பசி மாதமே அது தொடங்கியிருப்போம், யம தீபம் ஏற்றிருப்போம். யம தீபம் ஏற்றும் போது யமன்னாவே இருட்டுன்னு அர்த்தம், பயம்.
ஸோ அப்போ அந்த இருட்டையும் பயத்தையும் நீக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வெளிச்சத்தை கொண்டு தான். எப்போ நம்ம இருட்டை எப்போ நீக்கிறோன்னு என்ன இருக்கும், ஒரு இருட்டில் நம்ம பயணிக்கும் போது பயத்தோடு போவோம். அதான் கையில் ஒரு டார்ச் இருக்குது, விளக்கு இருக்கும் போது தைரியமாக பயணிப்போம். ஸோ அதுதான். அப்போ இருட்டை நீக்குவதற்கு நமக்கு வெளிச்சம், அந்த அக்னி நெருப்பு என்பது தேவை. அதனால தான் இந்த மாதம் நம்ம என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் என்னென்னாக்கா, ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய மேருமலைன்னு சொல்லக்கூடிய நாம உச்சியிலையும் அக்னி வந்து சிறப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தை அதுக்கான விஷயங்களை தொடங்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு முன்னோடி அதுக்கு அடுத்து முந்த மாதமே தொடங்கிடுவோம். அதனால தான் எண்ணெய் குளியல் செய்யும்போது சுடு தண்ணியில் கங்கா ஸ்தானம்லாம் செய்வோம். ஸோ அதெல்லாம் இப்போது நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல். இதையும் வளப்படுத்திக்கும் போது தான் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம் என்பது ஒரு முழுமையான ஆன்மீகம், அந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஸோ இந்த தகவலோட இந்த கார்த்திகை மாதம் எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது இடம், அதாவது கர்ம ராசி சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது கர்மங்களை நீக்கக்கூடிய ராசி சொல்லுவாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களை யார் வந்து தன்னோட புலம்புல சொல்லிட்டு போனாவே அவங்களுக்கு போகும்போதே ஒரு விமோச்சனம் என்பது கிடைத்திரும். ஸோ இயற்கையாகவே இவங்களுக்கு, ஆனால் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு தான் எங்கே போய் புலம்புனாலும் அந்த விமோச்சனம் என்பது பெருசாக கிடைப்பதில்லை. ஆனால் இப்போது அந்த மகரம் சிகரத்தை தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை இருப்பதனால ஸோ தொட்ட விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த மருத்துவ சிகிச்சையை செஞ்சுருப்பாங்க. ஏன்னா நிறைய எல்லா விதத்திலும் ஒரு தடங்களை சந்திச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் தடங்கள் இருக்கும், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் தடங்கள் இருக்கும், ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் பிளான் போட்டால் போக முடியாது. அந்த விஷயங்கள் எல்லா விதத்திலும் ஒரு சிறிய தடை, இல்லை பொருளாதார பிரச்சனை, ஒரு கடன் என்பது ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு சூப்பரான பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா மகர ராசிக்காரங்க, குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் லாட்ரி டிக்கெட் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ரைஸ் இருக்கும். குறிப்பாக நீங்கள் கால்குலேட் பண்ணி சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்க மாதிரி 1ஆம் நம்பரை அப்படி வாங்கி பாருங்கள். இல்லை உங்கள் மனைவி கிட்ட சொல்லி, இல்லை உங்கள் நண்பர்கிட்ட சொல்லி, நீயே அப்பா நீயே உன் கையால் ஒரு லாட்டரி டிக்கெட் எடுத்து கொடுக்கு, உனக்கு பிடிச்ச நம்பரை ஒன்று எடுத்து கொடுன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும் போது ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை அதுக்காக போகிற வரவங்ககிட்டலாம் லாட்ரி எடுத்து கொடுன்னு கேட்கல, ஏதோ ஒரு விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்துக்கு வர்றது பேர் தானே அதிர்ஷ்டம், வந்தால் லக்கு தானே. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உடஞ்ச சிலையை வச்சுட்டு கும்பிட்டுன்னு உட்காந்துருப்பாங்க. அந்த சிலையை மட்டும் மாற்றிருங்க. நீங்கள் வச்சுருக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒன்று விநாயகர் சிலையாக இருக்கும். ஏன்னா உங்கள் பூஜை ரூமில் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு உடைந்த பொருட்கள் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். தேடி பாருங்கள். ஏதாவது ஒரு கிராக் விட்டு ஒட்டி வச்சது, இல்லை கை உடஞ்சது, ஏதாவது ஒரு பூஜை பொருள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் பூஜை சாமி சிலையாக இருக்கும். சாமி சிலையில் ஏதாவது ஒரு கிராக்கு, பிரேக்கு, இல்லை ஒரு ஏதோ ஒன்று இருக்கும். அதை கண்டிப்பாக மாற்றிடுங்க. ஏன்னா அதை மாற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெருக்கி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த விஷயம் மகர ராசிக்காரங்க எல்லார் வீட்லேயும் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கும். போய் பாருங்கள், இருந்துச்சுன்னா மாற்றிடுங்க. ஸோ மாற்றி அதை எடுத்து போய் கோயிலில் போனால் இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். சரிங்களா? முயற்சி எல்லாமே வெற்றி. ஏன்னா லாபம் பல மடங்காகும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா தூக்கமின்மையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. தூங்கினா படுத்தா தூக்கம் வராது அப்படின்ற மாதிரி மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போ ஒரு நிம்மதி பெருமூச்சு எல்லாமே நிறைவடையும் போது தாங்க அந்த நிம்மதி இருக்கும். நம்ம நினச்ச விஷயம் நடக்கும் போது, நம்ம நினச்ச விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுவோம், நமக்கு நினச்ச விஷயம் கிடைக்கும் போது, ஸோ நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கும் போது தான் நமக்குள்ளே ஒரு அந்த நிம்மதி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு உணர்வு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னா நினச்ச எல்லா விஷயங்களும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் என்னக்கா இந்த குழந்தைகளுக்காக ஒரு இன்சூரன்ஸ் போடுவது, இல்லை குழந்தைகளுக்கு சேவிங்ஸ் அது ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே. குழந்தைங்களுக்காக என்ன பண்ணுவோம், இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு டெபாசிட் போடுவோம், இல்லை ஒரு சேமிப்பை தொடங்குவதற்கான அந்த வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், லாட்ரி யோகம் இருக்குது, லாட்ரி டிக்கெட் வாங்கினா இந்த காலகட்டத்தில் அடிக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி என்னக்கா இந்த காலகட்டம் மனைவி மூலியமாக இல்லை ஏதோ ஒரு பெண் மூலியமாக தொழிலில் வந்து ஒரு மாற்றம் வந்து இருக்கும். ஏன்னா தொழிலில் வேலையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் மிகுந்த ஒரு அழுத்தம் ப்ரெஷரில் இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போ ரிலீவ் ஆகி வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அசிஸ்டண்ட் போடுவாங்க. அது சில பேருக்கு பெண்ணாக ஒரு நல்ல ஒரு பெண்ணாக கூட அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் ஒரு பெண்ணால் ஒரு ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது. ஸோ அதனால் அது மனைவியாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு குலிக்காகவும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி. ஸோ இவ்வளோ நாள் எனக்கு எப்போ நிம்மதி, எங்கே நிம்மதி அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்த மகர ராசிக்காரருக்கு இந்த மாதங்க பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியை அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு திருப்தி, உங்களோட ஆன்மீகம், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு எப்படின்னு ஒரு ஃபுல்ஃபில்னஸோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஆன்மீகத்தை சிறப்பாக வச்சுக்கோங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆனால் மனைவி கிட்ட மட்டும் பொருளாதாரம் சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு எதையாச்சும் சொல்லி ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட்டு ஒன்று வாங்கி கொடுத்து அவங்கள திருப்திப்படுங்க. இன்னும் மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.